Welcome to Ave Maria channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஆல்ரெடி வந்து இந்த ஷார்ட் வீடியோ போட்டிருக்கிறேன் நான். இப்போ பெரிய வீடியோவிலையும் சொல்லிடுறேன். இன்னைக்கு என்னுடைய வாழ்க்கை துணைவி, என்னுடைய மனைவிக்கு வந்துட்டு இன்னைக்கு இனிய பிறந்த நாள்.
எப்ப பார்த்தாலும் கேலி பண்ணினே இரு.
உண்மைத்தான் சொல்லினுங்க. அப்போ பொண்டாட்டி என்னனுங்க சொல்றது? வாழ்க்கை துணை தானே சொல்ல முடியும். இன்னைக்கு என் மனைவியாருக்கு வந்துட்டு இன்னைக்கு பிறந்த நாள்.
ரொம்ப மரியாதை.
அதனால வந்துட்டு ரெடி ஆயின்னு இருக்கிறாங்க. அப்படிதான் பேசுவோம். அதனால ரெடி ஆயின்னு இருக்கிறாங்க. ஏன்டா மேக்கப் போகிற டைம்ல வந்து உயிர் எடுக்கிறேன்னு சொல்ற மாதிரி தெரியுது. சரிங்க, இன்னைக்கு இந்த பர்த்டே வந்துட்டு ஒரு நம்ம பசங்க வீட்டில் சேர்ந்துட்டு ஒரு சின்னதா ஒரு சின்ன ஒரு ஃபங்க்ஷன் மாதிரிங்க. வாங்க பார்க்கலாம்.
ஃபங்க்ஷனா?
வாங்க பார்க்கலாம். அது எனக்கு ஃபங்க்ஷன் தாம்மா, நான் தமிழ்நாட்டுக்காரம்மா. ஓகே, வாங்க நண்பர்களை பார்க்கலாம். போத கூட துணி எடுத்ததெல்லாம் வா, கேக் கட் பண்ண டைம் இல்லை. பாரு, உங்க அம்மா வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க. முன்னால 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 மெதுவா முன்னால போதும் இல்லையா? ஃபஸ்ட்டு அது மேலே இருந்து எடுத்துரு, அது மேலே எடுத்துரு. வேற லெவல் நல்லா இருக்குதுல்ல கேக்கு? கையெடு. சூப்பர்.
Happy birthday, Mona. I wish you happy birthday, Mona.
மெதுவா வை, மெதுவா. பரலோகத்தையும் பூலோகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல பிதாவாகிய சர்வேஸ்வரனை விசுவாசிக்கிறேன். அவருடைய ஏக சுதனாகிய நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறேன். இவர் பரிசுத்த ஆவியினால் கர்ப்பமாக உற்பவித்து கன்னி மரியாளிடம் பிறந்தார். போஞ்சு பிலாத்தின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையிலே அறையுண்டு மரித்தடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தார். பரலோகத்தில் எழுந்தருளி எல்லாம் வல்ல பிதாவாகிய சர்வேஸ்வரன் வலது பக்கத்தில் வீற்றிருக்கிறார். அவ்விடத்திலிருந்து ஜீவரையும் மரித்தோரையும் நடத்திருக்க வருவார். பரிசுத்த ஆவியை விசுவாசிக்கிறேன். பரிசுத்த கத்தோலிக்க திருச்சபை விசுவாசிக்கிறேன். பாவ பொறுத்தலை விசுவாசிக்கிறேன். சரீர உயிர்த்தெழுதலை விசுவாசிக்கிறேன். நித்திய ஜீவத்தை விசுவாசிக்கிறேன். ஆமென். போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும், சோதனையில் விடாதேயும், தீமையிலிருந்து ரட்சித்தருளும். ஆமென். இப்போ கேக் எந்த டேபிள் வைக்கிறீங்க? இதில் தான் வைக்கிறீங்களா? மெதுவாக எடுத்துருவாங்க, மெதுவாக எடுத்துருவாங்க. மரியா, அந்த டேபிள் இன்னும் கொஞ்சம் முன்னால் தள்ளு. முன்னால் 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 மெதுவாக முன்னால். போதும் இல்லையா? ஃபஸ்ட்டு அது மேலே இருந்து எடுத்துரு, அது மேலே எடுத்துரு. அது அப்புறமேல வச்சுக்கலாம் இல்லையா? பேக்கு கூட காசு இப்போ எல்லாம் கேன்சல் ஆகிட்டு இருக்குது இல்லையா? மெதுவாக ஓப்பன் பண்ணு. வேறு லெவல் நல்லா இருக்குதுல்ல கேக்கு? கையெடு. Super.
Happy birthday, Mona. I wish you happy birthday, Mona.
மெதுவா வை, மெதுவா.
Lord, in the name of the Father, and of the Son, and of the Holy Spirit.
There shall be showers of blessings. This is our promise of love. There shall be seasons.
Refreshing, sent from the Savior above. Showers of blessings, showers blessings we need, round showers we plead.
உல்டால வச்சிருக்கிற இப்படி தான் வைப்பாங்களா?
ஆமா டாடி. பின்ன இதுல என்ன டாடி வரும்?
நமக்கு தெரியாதும்மா.
மம்மி மம்மி
வாங்க, இப்படி வந்து உட்காருங்க, வாங்க.
உல்டால வச்சுருக்கிறேனா?
ஏச்சு வாங்க இங்க.
அது பிளாஸ்டிக்கா இருக்கு.
உன ரெடி ஆயிட்டியா? ஆயிடுச்சுங்களா? கேக்கு கேக்கு அங்கே போய் நில்லுங்க. அதை ஆஃப் பண்ணு, பரவாயில்ல.
Praise the Lord, praise the Lord, praise the Lord.
ஆ, இது இழுத்து விட்டுக்கோ. பாட்டு பாடுங்க கிளீனா. போனம்மா, நீங்களும் அங்கே போய் நில்லுங்க, போங்க, நில்லுங்க அப்படியே. பரவாயில்ல பரவாயில்ல, நில்லு. ஆ, பரவாயில்ல பரவாயில்ல. ஆ சரி, ஓகே, மெதுவா.
Happy birthday.
மெதுவா, கை நடுங்க கூடாது, பயப்படாதீங்க.
பட்டாசு அடிக்கிறாங்க.
அதுக்கு ஏன் பயப்படுறீங்க?
கை கிராக்கர்ஸ் இங்க பாரு ஜெமு, அங்க பாரு.
அப்படியே வைமா.
அங்க பாரு ஜெமு, அங்க பாரு.
ஒன்றும்
நீ ஏன் மம்மி இவ்வளவு தூரம் போற?
ஆ okay.
To you. Happy birthday to you. Happy birthday to dear mommy. Happy birthday to you. May God bless you. May God bless you.
சரி.
May God bless you, dear mommy. Happy birthday to you.
Ah okay, cake பண்ணுங்க.
கேக் கட் பண்றதுக்கு சீக்கிரம் கட் பண்ணி கேக் பண்ணும்போது கிளாப் பண்ணு.
உங்க அம்மா கூட்டு, உங்க அம்மா கூட்டு.
பாத்தியா ஜெமு? நீ உங்க
ஊட்டு மம்மி கிளாப் பண்ணு.
First mother, first mother, அப்புறம் father father father.
Happy birthday to you.
Jemu, நீ வா.
நான் வரேன், நான் வரேன், நீங்கள் பண்ணுங்க. நான் வந்துட்டேன்னா கேமராமேன் இல்லை இங்கே. போதும் போதும், கொஞ்சம் பெருசாக விட்டுமா. இதில் வாங்கினதோட ஓவரா கூவுறான்டா, ரொம்ப கூவுறான்டா அவன் வாங்கின.
டாடி போ டாடி.
எவ்வளவு பெரிய கேக் பாரு.
கிரீம் போடுறாரு வாயில.
எவ்வளவு பெரிய கேக்.
Wish you happy birthday.
நான் கூப்பிடுறேன்.
Maggi.
அதே காட்டுறேன். No, no, no.
ஏய், அவன ஃபுல்லா.
Cream போட்டுங்குது.
கேக்.